Amy Deeps audio நாவல் வாசகர்களுக்கு ஆர்ஜே ஆனந்தியின் வணக்கம். வாருங்கள், கேட்டு மகிழலாம் குடும்ப நாவலான கண்ணாம்பூச்சி ஆடும் பட்டாம்பூச்சி. அத்தியாயம் இருபத்தி ஆறு. லண்டன் அலுவலகம். மணியாகி கடுப்படித்தது பல்லவியை லஞ்ச் நெருங்க. அலுவலகம் வேறு என்றைக்கும் இருப்பதைப் போலில்லாமல் ஏதோ ஒரு புது பொலிவை கொண்டிருந்தது. காலை மாலை என எல்லா ஷிஃப்ட் ஆட்களும் கூட ஒரே நேரத்தில் அங்கு அலைந்து கொண்டிருந்தனர். வித்தியாசமாக பல்லவி உணர்ந்தாலும் பெரிதாய் அதிலெல்லாம் அவளுக்கு நாட்டம் செல்லவில்லை. யாஷின் மீதே மாயோளின் குறி. தலை பிடித்து விடும் சீனுக்கு முன்னான ஒரு நாளில் மின் தூக்கியிலிருந்து பல்லவி வெளியேற கொசு வேண்டுமென்றே இடித்து தள்ளினாள் மதங்கியவளை. பாவம் பல்லுக்குட்டி, கால் நன்றாக சுலுக்கிக் கொண்டது அவளுக்கு. காலணி கூட அணிந்திட முடியாமல் வெறும் காலோடு அன்றைய நாளை நகர்த்தினாள் குயில் அவள். யாஷின் கை சேர வேண்டிய ஃபைல்களை நண்பர்களின் உதவியோடு அவனிடத்தில் சேர்த்தாள் மணவாட்டி அவள். நேரம் கடக்க பக்கத்து மேஜைக்காரி கிளம்பியிருந்தாள் அரை நாள் விடுப்பில். உதவும் மற்ற சக கூட்டமும் டீ பிரேக்கிற்காக இடத்தை காலி செய்திருக்க ஒப்படைக்க வேண்டிய முக்கிய கோப்பை தூக்கி கொண்டு ஜிஎம்மின் அறைக்குள் சென்றாள். அவன் அழைக்க ஆயிலை அவள். ஹா, thank you என்றவனோ முகம் பாரா நன்றியை ஆங்கிலத்தில் சொல்லி அவளை துரத்தாமல் துரத்த வந்த வேலை முடிய வெறுமனே பேச்சை வளர்த்திட விரும்பாதவளும் அவ்விடம் நகர முனைந்தாள். கணுக்கால் வலி உயிர் போக அவளை அறியாது இருக்குமிடம் மறந்து ஆ அம்மா என்ற மெல்லிய சத்தம் கொண்டாள் பேண்டு அவள். கவனம் கணனியில் இருந்தாலும் ஜாடை கண்ணால் பல்லவியை பார்த்தவனோ என்னாச்சு என்று வினவினான். கஷ்டப்பட்டு கதவை நோக்கி தத்தி தத்தி நடந்த நாயகியை நிறுத்தாமல். கால் கால் சுளுக்கிடுச்சு என்றவளோ கதவை அடையும் முன்னரே தடுமாறிட பல்லவி பாத்து என்றவனோ அவசரமாய் இருக்கையிலிருந்து எழுந்தோடினான் அவளுக்கு உதவிக்கரம் நீட்டிட. Are you okay பல்லவி என்றவனோ பெண்ணவளை விசாரித்தபடி கைத்தாங்கலாய் கூட்டி சென்று அமர்த்தினான் சோஃபாவில். சார் வேண்டாம், பரவாயில்ல, நான் என் பிளேஸ்கே போய்க்கிறேன். சங்கோஜம் கொண்டவளோ நாசூக்காய் சொல்ல கணவனவனோ அவள் பேச்சை கேளாது கேபினெட் இழுப்பறைகளை அலசி கொண்டிருந்தான். சார் நான் போகவா என்று கேட்டாள் பல்லவி கணுக்காலை விரல்களால் இறுக்கிக் கொண்டே. போகலாம் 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 பல்லவி, தைலம் தேய்ச்ச பிறகு போகலாம் ஆனவன் சொல்லி தேடலை தொடர்ந்திட பக்கின்றது பல்லவிக்கு. ஆ கிடைச்சிருச்சு என்றவனோ வந்தமர்ந்தான் வல்லபியின் காலுக்கடியில், கையில் சிவப்பு நிற தைல போத்தலோடு. திட்டிகள் சிமிட்டிய திருமதியின் முகத்தை பொன் சிரிப்போடு ஏறெடுத்த யாஷ் மீண்டும் ஒரு முறை கைகளில் ஏந்தினான் ஆயந்தியின் பாதத்தினை கல்யாண வைபோகத்தை போலவே. ஊடையின் உள்ளம் ரைட்டர் திரிலோவின் ஆன்டி ஹீரோவானானு எனும் நாவலின் இப்படியான சீனை நினைவு கூர்ந்தது. அதன் தாக்கத்தில் இனம் புரியா சிலிர்ப்பொன்று சிங்காரியின் நெஞ்சுக்குள் பிரவாகம் கொள்ள ரோமங்கள் ரெக்கை கட்டி பறந்தன குளியவில்லின் தேகத்தில். சரஸ்வதி மட்டுமே குடிகொண்டிருக்கும் மனதுக்குள் சல்லாபம் சலனம் கொள்ள அச்சங்கொண்டவள் சத்தமின்றி பிரார்த்தித்தாள் பாபாவிடம் மனதை ஒருநிலைப்படுத்த கோரி. ஜி எம் தியாஷின் அறையோ டிரான்ஸ்பரண்ட் சாளரம் கொண்டதாகும். அது பணியாளர்களின் பார்வைக்கு உள்ளே நடப்பதை வெளியில் படம் போட்டு காட்டியது. வலி நிவாரண தைலம் கொண்டு பொஞ்சாதியின் காலை இரண்டாவது முறை தொட்டான் யாஷ். சார் ப்ளீஸ் சார், வேண்டாம் சார் என்று பொண்டாட்டியவள் ஆபீஸ் என்பதால் பம்பிட அவளை ஏறெடுத்த யாஷ் விழிகளாலே அடக்கினான் வதுகை அவளை. சார் வே என்றவளோ யாஷின் இதழ் விரியா குறுநகையில் லயித்தாள். மற்றவர்கள் வெளியிலிருந்து பார்த்திட கூச்சம் கொண்டவளோ கால் விரலில் மிஞ்சி வேறு இருப்பதை எப்படி மறைப்பது என்று யோசித்து பாதம் நோக்கிட அங்கே இருக்க வேண்டியதோ காணாமல் போயிருந்தது. பல்லவியின் காலில் யாஷ் அணிவித்திருந்த மிஞ்சியினை அவனாகவே தைலம் பூசி உருவிட கலட்டி உள்ளங்கையில் பதுக்கிக் கொண்டான். காட்சியை வெளியிலிருந்து பார்த்த ஊர்மி கொசுக்கோ மூக்கு வேர்த்து விட்டது. ஜிஎம் அரை கதவை தட்டிடாமலேயே உள்ளே நுழைந்தாள் சடீரென்று. அனைவரும் பெரிய சீனொன்றுக்கு காத்திருக்க மண்டியிட்டபடி தரையில் அமர்ந்திருந்த யாஷை நோக்கி விரைந்தவளோ, ஜிஎம் என் காலுக்கும் சுளுக்கு, ப்ளீஸ் உருவி விடுங்களேன் என்று ஆனவனின் முகத்திற்கு நேராய் அவளின் காலை தூக்கி நீட்டி காட்டி சொன்னாள். கொசு சொல்லியபடி இடை இறுக்கி நிற்க அவளின் செயலில் பல்லவிக்குமே பொத்து கொண்டு வந்தது கோபம். நல்ல வேளை அவளுக்கு முன் யாஷ் முந்திக் கொண்டான் ஊர்மியின் மூக்குடைக்க. கால் சுளுக்கு விழுந்தவங்க ஹை ஹீல்ஸ் போட மாட்டாங்க ஊர்மிளா என்று நக்கலாய் ஜிஎம் சொல்ல பொட்டென போனது கொசுவின் மானம். சிரிப்பை அடக்க முடியாத பல்லவி வெண்கலமாய் ஒலிக்க மற்றவர்களும் சிரிப்பாய் சிரித்தனர். ஜிஎம் சாரின் அரைக்கதவு பாவென்று திறந்திருக்க. இத்துடன் அத்தியாயம் நிறைவடைகிறது. தொடர்ந்து இணைந்திடுங்கள் எமிதீப்ஸ் ஆடியோ நாவல் சேனலில். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.